காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் நேயர்களே. தேர்தல் நெருங்கி வருகின்ற காலகட்டம், பல்வேறு புது புது தகவல்கள், புது புது விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நேற்று இருக்கிற நிலைமை இன்றைக்கி இல்லை. அதே மாதிரி கட்சிகளுக்குள்ளே இருக்கிற மோதல்களும் வெடித்து கிளம்பிட்டு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும், சேர்ந்தே இருப்பது சேராது இருப்பது அப்படின்னு. அதே மாதிரி இது இந்த வசனம் வந்து காங்கிரஸுக்கு ரொம்ப பொருந்தும்னு நினைக்கிறேன். சேர்ந்தே இருப்பது தலைவர்களும் கோஷ்டி பூசலும், சேராது இருப்பது தலைவர்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் காங்கிரஸில் அதிகமாக நடக்குது அப்படின்னு பார்த்தா, மக்களோட நேரடியாக மிங்கிளாகாத, ஒரு காலத்தில் இருந்தது காமராஜர் காலத்துலலாம் இருந்ததெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ வந்து மக்களோட மிங்கிளாகாமல் பழைய அந்த வாக்கு வங்கி மற்ற விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது, ப்ளஸ் தேர்தல் நேரத்தில் மட்டும் உயிர் பெறுவது அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி பவனே எடுத்துட்டிங்கன்னா மற்ற காலங்களில் அமைதியாக ஒன்றுமே இருக்காது. ஒரு கட்சி ஆஃபீஸ்னால் பரபரப்பாக இருக்கணும், வந்துட்டு போகணுன்னு. ஆனால் அதெல்லாம் இருக்காது. தேர்தல் காலங்களில் மட்டும் பரபரப்பாகிடும், தலைவர்களும் பரபரப்பாயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து ஒம்பது எம்பிக்கள் அவங்க தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரி சேர்த்து மொத்தம் பத்து கொடுத்தாங்க போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதில் ஒம்பது ஜெயித்தாங்க. தேனி மட்டும் ஈவி கே இளங்கோவன் தோத்துட்டார். மற்ற நின்னவங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஜெயிக்கும்னு நினச்சி கூட திமுக தலைமையும் சீட்டுகள் கொடுக்கல. அது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. இப்போ இந்த மாதிரி அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கிளம்புன இந்த இதில் இந்த அதிர்ச்சியை நீக்கிறதுக்கு கொஞ்சமாவது மக்கள் பணி செஞ்சு அடுத்த எலெக்ஷனில் நம்ம ஏதாவது தேத்திக்கிற வழியை பார்ப்போம் வாக்குகளை அப்படின்னு பார்த்தா, அது எங்கள் இதுலேயே கிடையாது, எங்கள் டிஎன்ஏலே அது கிடையாதுன்ற மாதிரி எனக்கு என்னென்னு இருந்து இப்போ தேர்தல் நெருங்கினோடனே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வேண்டிய தலைவர்களை பிடித்து மீண்டும் சீட்டு வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. சில பேர் வந்து இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது. இந்த காங்கிரஸில் தான் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பொதுவாக சொல்லுவாங்க மற்ற இதுலலாம் மீன் மற்றதெல்லாம் ஏதாவது பிடிச்சா போட்டு மூடி வைப்பாங்க, நண்டுகளை மட்டும் அப்படியே தூக்கி விட்ருவாங்க. ஏன்னா ஒரு நண்டு ஏறினா இன்னொரு நண்டு பிடிச்சி கீழே இறக்கிடுவாங்க. அந்த மாதிரி காங்கிரஸ்குள்ளே சீட்டுகள் கிடைப்பது, ஒருத்தர் கிடைக்கணும்னு ஒருத்தர் போராடுறது ஒரு வகைன்னா, இவர் கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு போராடுற வகையும் நடக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்குள்ளேயும் இப்போ வாரிசு அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்குள்ளேயும் ஒரு வாரிசு அரசியல் தொடர்ச்சியாகவே இருந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா chidambaram அவர்களுடைய மகன் karti chidambaram, அவருக்கு போன தடவை வந்து சிவகங்கையில் அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. ஒரு திறமையான இளம் தலைவர் அப்படின்ற முறையில் அந்த நேரத்தில் சிவகங்கையுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான K R Ramasamy, K S Alagiri அந்த மாநில தலைவர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை வரவேற்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து chidambaram அவருடைய அணியில் இருந்தாங்க. ஆனால் karti chidambaram அந்த சீட்டு வாங்கின பிறகு அவருடைய அந்த ஆட்டிடியூடு, ஏற்கனவே அவர் வந்து அவருடைய நடைமுறைகள் எல்லாருமே அந்த மேட்டுமைத்தனம்னு சொல்லுவாங்க. அப்பா அப்பாவை வச்சு அந்த கிடைச்ச ஒரு இது, அந்த பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன், அந்த அடிப்படையில் மற்ற தலைவர்களை பார்ப்பது ஏதோ தங்களால் தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் உயிர் வாழ்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு பொதுவான காங்கிரஸ்குள்ளே இருக்கிற விமர்சனம். சேம் அதே அடிப்படையில் அவர் வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் அணுகுனதுடைய விளைவு இன்று பெருசாக வெடித்து கிளம்பியிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு எம்பி இப்போ சு வெங்கடேசன் எடுத்துட்டிங்கனாலும் இல்லை மற்ற எம்பிக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஒரு ட்வீட் போடுறது, அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையில் நிற்பாங்க. நேரடியாக களத்துக்கு இல்லைனாலும் ஏதோ செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். செந்தில்குமார் இந்த மாதிரியான. ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவரும் TWITTERல தகவல் போடுறாரு, கார்த்தி சிதம்பரமும். என்ன போடுறாருன்னா, நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படங்களை பாருங்கள் அப்படின்னு போடுறாரு. அது பெரிய விமர்சனமாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ச்சியாக கட்சிக்காரங்களோட அவருடைய அந்த ஆட்டிடியூடு வந்து மரியாதை இல்லாமல் பேசுறது, இருக்கிற அந்த கொஞ்சம் நெஞ்ச கும்பலையும் விரட்டுற ஏற்பாடு. கே ஆர் ராமசாமி மிகப்பெரிய தலைவர், எல்லாரும் அங்கே மக்களால் மதிக்கப்படுற ஐயா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு தலைவர். அவர் இவர் பேர் சொல்லி தான் கூப்பிடுவாருங்க அப்படின்றாங்க. ராமசாமி இங்கே வாங்க போங்க அப்படின்னு. அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி அதிருப்தி. இவருடைய செயல்பாடுகள் இப்படியே வந்துகிட்டு இருக்கப்போ திடீர்னு முற்றிலும் அப்படியே பேக் ஃப்ளிப் அடிக்கிற மாதிரி ராகுல் காந்தியை விட பிரதமர் மோடி வலிமையான தலைவர் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவர் பதிவு போடுறாரு. அது வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாக்குது. ஏற்கனவே ராகுல் காந்தி அவருடைய வழக்கில் வந்து ரெண்டு ஆண்டு தண்டனை பெற்று சிக்கலாகும் போது காங்கிரஸ் தலைவர்களுடைய <clears throat> போராட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஒரு நாலு பேர் மட்டும் ரயில் மறியல் பண்ண அந்த கூத்தெல்லாம் பார்த்தோம். அப்போ எதுக்குமே இல்லாமல் ஒரு எம்பி பதவி, நம்ம முக்கிய பதவிகள் மட்டும் வர்றது, காங்கிரஸுடைய செயல்பாடே சரியில்லைன்றது டெல்லி தலைமையுடைய அதிருப்தியும் இருக்குது. இந்த நேரத்தில் தான் இவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரு காங்கிரஸ்குள்ளேயே ஒரு குரூப்பு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தாங்க. சிவகங்கை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வந்து chidambaram, karti chidambaram இவர்களுடைய அந்த ஒரு குழுக்கு இணையாக சுதர்சன நாச்சியப்பன், அவர் ஒரு அறிவார்ந்த தலைவர். அவரை வந்து இவர்களுடைய அந்த டாமினேஷன் அவரை வந்து எடுபடாமே அவர் இருந்துகிட்டு இருக்காரு.
கடந்த முறையும் பார்த்தீங்கன்னா அவருக்கான வாய்ப்புகள், அவருக்கான ஆதரவாளர்கள் குறைய குறையா இருந்த நிலைமையில் Chidambaram, K R Ramasamy, K S Alagiri இவங்க வந்து டாமினேஷனால் கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கிடைச்சது. சட்டசபையிலையும் அவர் சிதம்பரத்துடைய ஆதரவாளர் கே எஸ் ராமசாமி, மற்றவங்கள் வந்து அதில் அந்த இது இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறி இருக்குது. கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, நமக்கே சிவகங்கை வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட சிவகங்கை நம்ம கையை விட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு. இதை வந்து லைட்டாக அழுத்தி பார்க்கும்பொழுது chidambaram அவருடைய இதில் வந்து சிவகங்கை நம்ம இதில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பட்டியல்லையும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட திமுகவும் சிவகங்கையை காங்கிரஸ் பக்கம் தள்ளி விடுற பார்க்குது. இந்த நிலைமையில இன்னைக்கு ஒரு விஷயம் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னா, இவர் ராகுல் காந்தி பிரதமரையோட ஒப்பிட்டு chidambaram இது karti chidambaram பேசுனதுக்கு கே ஆர் ராமசாமி ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சார். அதுக்கு இவர் சைடில் வந்து நான் எம்பி, என்னை விசாரிக்கிற அதிகாரம் மாநில ஒழுங்கு நடைமுறை குழுக்கு ஒழுங்கு குழுக்கு நடவடிக்கை குழுக்கு அதிகாரம் இல்லைன்ற மாதிரி அந்த இது அப்படியே நிற்கிது. அப்போ இந்த மாதிரி கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. கே எஸ் அழகிரியும் எதிர்த்தரப்புக்கு போய்விட்டார், கே ஆர் ராமசாமி எதிர்த்தரப்பு போயிட்டார். கிட்டத்தட்ட இவர்களுடைய ஆதரவு குழுன்றது சுருங்கி போயிருக்கு. சுதர்சன் நாச்சியப்பன் ஃபீல்டுக்கு வந்துட்டார். இப்போ Sudarshan Natchiappan, K S Alagiri, K R Ramasamy இவங்க எல்லாருமே ஓர் அணி அப்படின்ற மாதிரி கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. அதனுடைய விளைப்பா விளைவாக இன்னைக்கு ஒரு தீர்மானமே போட்டு கார்த்தி சிதம்பரத்தை கட்சியை விட்டு நீக்கணும், சிவக சிவகங்கை தொகுதி கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் இன்றைக்கி போயிருக்காங்க. இது வந்து காங்கிரஸில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். மிகப்பெரிய தலைவர் chidambaram அவருக்கு எதிராக அவருடைய ஆதரவாளர்களே திரண்டு தீர்மானம் போட்டு நிற்கிறதுன்றது காங்கிரஸில் ஒரு மிக மிக மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இது ஒரு பார்ட்டு. காங்கிரஸில் போன தடவை எட்டு பேர் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இதில் திருவள்ளூரில் ஜெயக்குமார், அது வந்து பட்டியலின தொகுதி, அந்த தொகுதியில் ஜெயக்குமார் ஜெயிச்சார். அவர் கிட்டத்தட்ட எந்த வித மெனக்கடலும் இல்லாமல் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் அவருடைய மூமெண்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இல்லை, அவருக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கக்கூடாது, திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் கேட்கக்கூடாதுன்ற லெவலுக்கு காங்கிரஸ்குள்ளே போயிடுச்சு. அப்போ திருவள்ளூர் தொகுதியும் இவங்களும் கொடுக்குற மாதிரி இல்லை, திமுகவும் திருவள்ளூர் தொகுதியை கொடுக்குற மனநிலையில் இல்லை. ஆராசா அங்கே நிற்க நிற்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் திருவள்ளூர் தொகுதியை திமுகவே வைத்து கொள்ளலாம் அப்படின்னால ஜெயக்குமாருக்கு அந்த தொகுதி இல்லை. அதே போல் கரூர் ஜோதிமணி chidambaram மூலயமா சீட்டை வாங்கிடலான்னு ட்ரை பண்ணுறாங்க. அது பெரியதளவில் அது கிடைக்காது. ஏன்னா கரூர் வந்து திமுக இந்த தடவை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்ற தகவல் வருது. அதனால் ஜோதிமணிக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லை. திருச்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருச்சி தொகுதியை கொடுத்தது சம்மந்தமாக கே என் நேருலாம் வெளிப்படையாகவே பேசுனதை பார்த்தோம். திருநாவுக்கரசருக்கும் கே எஸ் அழகிரிக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது. தலைவர் பதவிக்கு திருநாவுக்கரசர் மீண்டும் ட்ரை பண்ணதில் ரெண்டு பேருக்குமே ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி திருநாவுக்கரசருக்கு திருச்சி தொகுதியை கொடுக்கக்கூடாது, திருச்சி தொகுதியே கேட்க வேணாம், திமுகவிலே கொடுக்கல அப்படின்ற லெவலுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் திருச்சி தொகுதியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் ஜெயக்குமார், திருச்சி திருநாவுக்கரசர், கரூர் ஜோதிமணி இவங்க மூணு பேருக்குமே இந்த தடவை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப குறைவான வாய்ப்புகள் இருக்குது, கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் காங்கிரஸ்குள்ளே பேசுகிறாங்க. இதில் இன்றைய அப்டேட் வந்து சிவகங்கை karti chidambaram கொடுக்கக்கூடாது, கட்சியை விட்டு அனுப்பணுன்ற லெவலுக்கு போய் கடுமையாக நிற்கிறாங்க. ராகுல் காந்திக்கிட்டேயும் அவருக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்றது இல்லை. இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி எம்பி டாக்டர் செல்லக்குமார், மாணிக் தாகூர் விருதுநகர், இவங்க ரெண்டு பேருமே வந்து மேலிட ஆதரவு பெற்றவர்கள். செல்லக்குமார் வந்து போன தடவை ஜெயிச்சதே பெரிய விஷயன்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் இந்த தடவை வந்து அவர் சீட்டு வாங்கிடுவார், அவரும் மாணிக் தாகூரும் வாங்கிடுவாங்க அப்படின்றாங்க. அப்படி பார்த்தால் கிருஷ்ணகிரியில் அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் மோதல் நடக்கும், அதிமுக இந்த தடவை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இது ஒரு பார்ட்டு. அதனால் வந்து இவர்களுக்கு அந்த மூன்று பேருக்கும் வாய்ப்பு இல்லாத நிலைமையில் மாணிக் தாகூர், செல்லக்குமார் அவங்களுக்கான சீட்டை வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யார் மனசில் யார், யாருக்கு என்ன இடம் கிடைக்க போகுது, எதிர்பாராததை எதிர்பாருங்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இந்த தேர்தலில் நம்ம சந்திக்கலாம். இப்போ காங்கிரஸ்குள்ளே ஓரளவுக்கு இருக்கிற நிலைமையை பேசியிருக்கோம். இன்னும் காங்கிரஸுக்கு யார் யார் சீட்டு கிடைக்க போகுது, காங்கிரஸுக்கு அந்த ஆறு சீட்டு கிடைக்க ஆறு சீட்டு தானா திமுக ஒதுக்குன்னு தான் கிடைக்குமா, அது காங்கிரஸ் ஒத்துக்குமா, ஒருவேளை ஒத்துக்கலைன்னா கூட்டணி மாறுமா, அல்லது காங்கிரஸுக்கு வந்து கூடுதல் தொகுதிகளை திமுக ஒதுக்குமா, காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலே இருக்குமா, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்து வர இருக்குது. இது இல்லாமல் காங்கிரஸ்குள்ளே வேறு என்னென்ன பிரச்சனை நடக்குது, எந்த தொகுதியில் யார் யார் நிற்க போகிறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். அது மட்டும் இல்லை, வேறு சில கட்சிகள் அந்த கட்சிகளுக்குள்ளே நடக்கிறது, கூட்டணிக்குள்ளே நடக்கிற விஷயங்களையும் நாம் தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.